போங்க.
இல்லை, தள்ளி.
இன்று இலங்கை நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மாவட்டபுரத்திலே இன்றைக்கு இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்தில் நான் வாக்களித்திருக்கின்றேன். முதலாவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். ரெண்டாவதாக பொது வேட்பாளர் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதுபடியால் மூன்றாவது நான் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே கூறியதைப் போல, கூட்டங்களில் சொன்னதைப் போல, எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களித்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அதைவிட இங்கே வாக்களித்த எங்களுடைய மக்கள், tamil மக்கள், அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு எங்கள் இனத்தின் விடுதலை மையமாக கொண்டு வாக்களித்திருந்தாலும் எதிர்காலத்திலே அவர்களும் எல்லோரும் நாங்கள் இந்த இனத்தின் விடுதலைக்கான வாக்களிப்பில் ஈடுபட்டவர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பிலே வாக்களித்தவர்கள், அவ்வாறு செயல்படாமல் இருந்தாலும் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக tamil தேசிய இனத்தினுடைய சார்பில் இருக்கின்ற கட்சிகள், அவர்கள் சார்பிலே இந்த வாக்களித்தவர்கள், நாங்கள் எல்லோரும் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் எங்கள் தேசத்தின் இன விடுதலைக்காக ஒன்றுபட்டு ஒரே கட்டமைப்பில் tamil தேசத்தினுடைய விடுதலைக்காக உழைப்பதற்கு ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலேயும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் 2024 இன்று காலை 7 மணிக்கு தற்போது ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடியிலே முதல் வாக்காக நான் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன். மக்கள் இந்த தேர்தலிலே போய் வாக்களிக்க வேண்டும். தங்களுடைய ஆர்வத்தை காண்பித்து அவர்களுக்கு சட்டத்தினாலே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த உரித்தை பிரயோசனமான முறையிலே உபயோகிக்க வேண்டும். நாட்டின் ஜனாதிபதியாக யார் வருவார் என்பதை தீர்மானிக்கிற சக்தி மக்களுடைய கையிலே இருக்கிறது. அதனை அவர்கள் சரியான முறையிலே செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனையான தேர்தலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசேஷமாக பொருளாதார சிக்கலிலே சிக்கி தவித்து நாடு அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே முதல் தடவையாக இந்த 2 வருடங்களுக்கு பிறகு மக்களுடைய அபிப்பிராயம் கோரப்படுகிறது. ஆகையினாலே இதிலே மக்கள் உரமாக பலமாக பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகு ஏற்படுகிற மாற்றங்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறந்த வழியை காண்பிக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள். அம்மான் ரணில் விக்ரமசிங்கா வெல்லுவதற்கான வெல்லுவார் என்ற வாழ்த்துக்கள். வணக்கம். பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை 2 வருடத்திற்குள் மேல் நோக்கி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றார் அம்மான் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள். அப்போ இந்த இன்றைய தேர்தலிலும் அவரை வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதே போல் எங்களுடைய மக்களும் பெருமளவில் அவருக்கு வாக்களித்து அவரோடு இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் கூடிய விரைவில் இன்னும் பல முன்னேற்றங்களை நாடும் மக்களும் அடையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இந்த தேர்தல் இந்த நான் நினைக்கின்றேன் வடக்கிலே மிக அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்றது, மற்ற பகுதியிலும் அமைதியாக நடக்கின்றது. இது ஒரு கடும் போட்டியான தேர்தலாக நான் நினைக்கின்றேன். அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலே மிக கடும் போட்டியான இருக்கின்றது. இந்த மூவரிலே, அதாவது முதலாவதாக இருக்கக்கூடிய மூன்று பேர்களிலும் ரணில் விக்ரமசிங்க, அனுர திசாநாயக்க, அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்கள், இந்த மூவர்கள் மத்தியிலும் ஒரு கடும் போட்டி நிலவுவதாக தெரிகின்றது. இதை பலர் பல ஊகங்கள் சொன்னாலும் நான் நினைக்கின்றேன் எண்ணி முடியும் வரையும் சரியான முடிவை எவருமே சொல்ல முடியாது என்று.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இன்று நான் வாக்களித்து வந்திருக்கிறேன். அவருக்கு இந்த 2 வருடம் எங்களுக்கு மூச்செடுக்கிற அவகாசத்தை தந்து இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு வாக்காளராகிய நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கடமையை சென்று அடுத்த 5 வருஷத்தை எங்களுடைய இருப்பை உறுதி செய்கிறதுக்காக நாங்கள் வாக்களிச்சிருக்கோம்.
தமிழர்களாக ஒன்றிணைந்து tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு பொதுவான கொள்கையின் அடிப்படையில் சங்கு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட்டு வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இது ஒரு தமிழர்களுடைய ஒன்றிணைவாக, தமிழர்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரே ஒரு செய்தியைத்தான் உலகத்துக்கு சொல்லுவதாக இருக்கும்.
2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்களிப்பு மையமான கட்டப்பிராய் சன சமூக நிலையத்தில் இப்பொழுதுதான் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களது நிலையத்திலும் மக்கள் சுறுசுறுப்பாக வாக்களிக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இன்று வாக்களிப்பு முடிந்து இரவு எண்ணப்பட்டு நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வருமென எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நாட்டில் உள்ள நிலவரங்களின் பிரகாரம் 50% மேல் வாக்குகளை எடுப்பவர்தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஆனால் தேர்தல் களத்தில் உள்ளவர்கள் 50% மேற்பட்ட வாக்குகளை எடுப்பார்களா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆகவே ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படுமாக இருந்தால் யார் ஜனாதிபதியானவர் என்று அறிவிப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிக பெருமளவில் நாங்கள் மக்களிடம் பேசியிருக்கின்றோம். ஆகவே நான் நம்புகின்றேன் அவர்கள் எங்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள் நான் நம்புகின்றேன் வடகிழக்கு tamil வாக்காளர் மத்தியில் ஒரு பெரும்பாலான வாக்குகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.